SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உயிரின் விலை என்ன. சியவனர் அப்படின்ற பெயர்ல ஒரு மாமுனிவர் ஒருத்தர் இருந்தார். அவர் பிருகு முனிவருடைய மகன். அவர் அடிக்கடி தியானத்துல மூழ்கி இருக்கும்போது சமாதி நிலைக்கு போயிடுவார். பெரும் தபஸ்வியான அவர் நீருக்கடியில பல காலம் இருந்து மூச்சை அடக்கி தியானத்துல ஆழ்ந்து இருக்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டார். அதை செயல்படுத்தும் வகையில ஒரு முறை பன்னெண்டு ஆண்டுகள் கங்கையிலையும் யமுனையிலையும் சங்கமிக்கும் ஒரு இடத்துல நீருக்கடியில இருந்து தியானத்துல மூழ்கி சமாதி நிலையிலையும் இருந்தார். எந்த ஒரு ஜீவனுக்குமே மனதால கூட தீங்கு இழைக்காம தண்ணீருக்கு கீழே தியானம் செய்யும் அந்த மாமுனிவரை நீர்வாழ் உயிரினங்களும் நன்றாகவே அறிந்திருந்தது. அதனால நீருக்கடியில அவரை அந்த கடல் பிராணிகள் எந்த தொந்தரவுமே செய்யவே இல்லை, துன்புறுத்தவும் இல்லை. அவருடைய தியானத்திற்கு எந்தவித இடையூறும் செய்யாமலேயே இருந்தன அந்த உயிரினங்கள். ஒரு நாள் முனிவர் நீருக்கடியில சமாதி நிலையில இருந்தபோது அந்த சமயத்துல சில மீனவர்கள் அந்த இடத்துல மீன் பிடிக்கிறதுக்காக வந்தாங்க. அவங்க ஒரு பெரிய வலைய கடலுக்குள்ள தூக்கி போட்டாங்க. அவர்கள் எண்ணத்துல நிறைய மீன்கள் அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில அவங்க செய்தாங்க. அவர்கள் எண்ணியபடி அந்த வலையில நிறைய மீன்களும் சிக்கிச்சு. மீன்கள் மட்டுமில்ல, முனிவரும் அந்த வலையில சிக்கினார். மீனவர்கள் இழுத்து இழுத்து பார்த்தபோது மிகவும் கனமாக இருந்ததால பெரிய அளவுல ஒரு கடன் பிராணி ஏதோ ஒண்ணு சிக்கி இருக்கு அப்படிங்கிற எண்ணத்துல பலருமே சிரமப்பட்டு அந்த வலையை இழுத்து நீர் நிலையில மேல் பரப்பிற்கு கொண்டு வந்தாங்க. விரித்த வலைக்குள்ள மீன்களோட சேர்ந்து முனிவரும் இருந்ததை பார்த்து அவங்க ஆச்சரியமானாங்க. ஒரு தபஸ்விய வலைக்குள்ள சிக்க வச்சு விட்டோமே அப்படின்னு மீனவர்கள் திகைச்சு போனாங்க. அவர்கிட்ட எல்லாருமே மன்னிப்பும் கேட்டாங்க. முனிவர் தான் ஆழ்ந்த தியான நிலையில இருந்ததால விரிந்த வலைக்குள்ள மாட்டிக்கொண்டதாக தெரிவித்தார். அப்போது அவர் பல வகைப்பட்ட மீன்கள் வலைக்குள்ள துடிதுடித்து இறந்து கிடப்பதை பார்த்தாரு. பார்த்த உடனே அவர் மனசு நொந்து போச்சு. அவரோட மனம் கருணையால ரொம்பவே வருத்தப்பட்டது. அவர் மீனவர்கள் கிட்ட, இந்த மீன்களுடன் நான் எத்தனை நாட்கள் சேர்ந்து இருந்திருக்கிறேன் தெரியுமா? இந்த மீன்கள் இறந்து விட்டதால இவற்றை விட்டு பிரிய எனக்கு மனமே இல்லை. நானும் இந்த மீன்களோட இறந்து போய் விடுறேன் அப்படின்னு கூறினார். சியவனரின் இந்த வார்த்தைகளை கேட்ட மீனவர்களுக்கு ரொம்பவே பயமாய் போச்சு. ஒரு பெரிய தபஸ்விய உயிரை இழக்கிறதுக்கான காரணமா நாம ஆயிட்டோமே அப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சாங்க. உடனே அவர்கள் அரசனான நகுஷன் கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னாங்க. விஷயத்தை கேட்ட அரசன் ஒரு புரோகிதருடன் மீனவர்கள் சூழ அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். முனிவருக்கு தக்க மரியாதை செய்த பின் அவரை பணிந்தான் மன்னன். பிறகு, முனி சிரேஷ்டரே, நீங்க உயிர் துறப்பதை நாங்க விரும்பல. நீங்க ஆணையிடுங்க, நான் என்ன செய்ய வேணும் அப்படின்னு வினயத்துடன் அவன் கேட்டான்.
அதற்கு முனிவர் சொன்னாரு, மன்னா, இந்த மீன்கள் எல்லாமே இறந்து விட்டன. என்னுடன் இந்த மீன்கள் உயிர் துறந்ததற்கு பிறகு எனக்கு வாழவே விருப்பம் இல்லை. நான் வாழ வேண்டுமென்றால் எனக்காக ஒரு விலையை நிர்ணயித்து அந்த தொகையை கொடுத்து விடுங்க. வேறு எதுவும் சொல்வதற்கு இல்லை அப்படின்னு சொன்னாரு முனிவர். மன்னன் உடன் புரோகிதர்கிட்ட வந்தான். ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்து விடுங்க அப்படின்னு கூறினான். முனிவர் உடனே, உயிரின் விலை வெறும் ஆயிரம் பொற்காசுகள் தானா? அப்பொழுது என்னுடைய விலை ஆயிரம் பொற்காசுகள் தாங்குமா அப்படின்னு கேட்டாரு முனிவர். உடனே மன்னன், சரி லட்சம் பொற்காசுகளை கொடுத்து விடுறேன் அப்படின்னு கூறினான். அதற்கும் முனிவர் இசைந்து கொடுக்கவே இல்லை. லட்சம் பொற்காசுகளா? என்ன இது, ஒன்றுமே விவரம் தெரியாம பேசுறீங்களே, உயிரின் விலை லட்சம் பொற்காசுகள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டாரு முனிவர். மன்னனுக்கு எதுவுமே புரியவே இல்லை. பாதி ராஜ்யத்தை தரேன் அப்படின்னு சொன்ன போதும் முனிவர் அதற்கு சம்மதிக்கவே இல்லை. பிறகு ராஜ்யம் முழுவதையுமே தர்றேன் அப்படின்னும் மன்னன் கூறிய போதும் அவர் அசைந்து கொடுக்கவே இல்லை. பின் நான் என்ன செய்ய வேண்டும் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டான் மன்னன். இதை நான் சொன்னா உங்களுக்கு புரியாது. இந்த நாட்டுல தேர்ந்த அந்தணர்கள் யாராவது இருந்தா அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க தகுந்த விலையை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. மன்னனும் மிகுந்த வருத்தத்துக்கு உண்டானான். அரசு புரோகிதர்கள் கிட்டையும் அந்தணர்கள் கிட்டையும் கலந்து ஆலோசிச்சான். அப்போது வனத்தில் ஒரு அந்தணர் வாழ்ந்து வருவதாக அவன் கேள்விப்பட்டான். உடனே போய் அவரையும் அவன் அணுகினான். அந்த அந்தணர்கிட்ட மன்னன் கேட்டான், முனிவரே, நான் மிகப்பெரிய சிக்கல்ல இருக்கேன். ஒரு மகா தபஸ்வியின் உயிரின் விலையை நிர்ணயிக்க முடியாம திண்டாடுறேன். அவருக்கு கொடுத்த வாக்க நான் காப்பாற்றாவிட்டா எனக்கு மிகப்பெரிய பழி வந்து சேரும். என் குலமும் என் நாடும் என் மக்களும் அவதியுறுவாங்க. அதற்காக எனக்கு இந்த முனிவரின் விலையை ஈடாக எதை தர முடியும் அப்படின்னு கூறுங்களேன் அப்படின்னு கேட்டான். இந்த விவரங்களை எல்லாத்தையுமே கேட்டாரு அந்த முனிவர். முனிவர் சொன்னாரு, மன்னா கவலைப்படாதீங்க. அந்த அந்தணரும் பசுவும் ஒரே இனம்தான். அந்தணர்கள் வேதங்களின் உருவம் அப்படின்னா பசுக்கள் யாகங்களில் யஜ்யங்களில் அளிக்கப்படும் ஹவிஸின் வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். ஆகையால அந்த தபஸ்வியின் உயிருக்கு ஈடாக நீங்க ஒரு பசுவை தானம் செய்யுங்க, அவர் திருப்தி அடைந்து விடுவார் அப்படின்னு சொன்னார் அந்த முனிவர். மன்னன் மிகுந்த சந்தோஷம் அடைந்தான். தபஸ்வியான அந்த முனிவர்கிட்ட ஓடோடி வந்தான். ஐயனே, நீங்கள் கூறியபடி நான் தேர்ந்த அந்தணர் ஒருவரிடம் விளக்கம் கேட்டேன். அவர் பசுவை தானம் செய்தால் உயிரின் விலைக்கு ஈடாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதனால நான் இந்த பசுவை தானம் அளிப்பது சரியாக இருக்குமா அப்படின்னு நீங்க கூறுங்க அப்படின்னு கேட்டான் அந்த மன்னன். உடனே அவனை பார்த்த முனிவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, மன்னா, இப்போதுதான் ஒரு உயிரின் விலையை சரியாக நிர்ணயம் செய்து கொண்டிருக்கீங்க. பசு என்பது மிகவும் பவித்திரமான பிராணி. நாம தேவலோகத்தை அடைவதற்கு பசுக்களே படிக்கலாக இருக்கின்றன அப்படின்னு ஆகம நூல்கள்லாம் சொல்லுது. ஆகையால இந்த பசுவை நீங்க தானமாக அளித்தது மிகவும் சரிதான் அப்படின்னு கூறினார். மீனவர்களும் அரசனால கொடுக்கப்பட்ட பசுவை தானமாக ஏற்றுக்கொண்டபடி முனிவர்கிட்ட வேண்டினாங்க. அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். தானத்தை ஏற்றுக்கொண்ட முனிவர், மீன்களும் நீங்களும் தேவலோகம் செல்வீங்க அப்படின்னு மீனவர்களை ஆசீர்வாதிக்க அனைவருமே தேவலோகம் சென்றதை நகுஷன் விரைந்து பார்த்தான். அப்போது அங்கு வனத்தில் வாழ்ந்திருந்த முனிவரும் வந்து சேர்ந்தார்.
நீரில் வாழ்ந்த முனிவரிடமும் வானத்தில் வாழ்ந்த முனிவரிடமும் நகுஷன் ஒரு பிரார்த்தனையை முன்வைத்தான். நீங்கள் இருவரும் என்றும் எனக்கு பக்தி மாறாமல் இருக்க வேண்டும் என்று நல்லாசி தர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டான். அதன்படி அவர்களும் அவன் கேட்ட அருளாசியை வழங்கி தன் தம் இடங்களுக்கு போனாங்க. சியவனரும் மீண்டும் தியானம் செய்யறதுக்காக தன்னோட இருப்பிடத்தை நோக்கி போனார். நாம பிறந்தது முதல் இறக்கப் போகும் தருவாய் வரை நம்முடைய உயிர் மூச்சு கொடுக்கும் தாய்ப்பாலாக இருப்பது நம் தாயில் இருந்து வரும் முதிரம் மட்டுமல்ல, பசுவிடம் இருந்து வரக்கூடிய பாலையும் குடித்துதான் நம்ம வளர்றோம். தாய்ப்பாலை விட பசுவின் பாலை குடித்து வளர்வதுதான் அதிகம். இத்தகைய தாய்க்கு இணையாக இருக்கும் பசுவினை போற்றி வணங்குபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னவோ ஏராளம்தான். பசு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்து கலாச்சாரத்தின்படி அந்த பசுக்குள்ள அனைத்து கடவுள்களும் அடக்கமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் நாம நம்பப்படுறது. அதே மாதிரி நம்மளுடைய இந்து கலாச்சாரத்துல ஒவ்வொரு மிருகங்களுக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல மனிதன் மட்டுமே வாழ வேண்டும் அப்படிங்கிறது இல்லை, மிருகங்களுக்கும் அதற்கான சரியான உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்து கலாச்சாரங்கள்ல அதிகமாக போற்றப்படுவது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.